வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. இன்றைய குறள் சிந்தனை அதிகாரம் நாற்பத்தி மூணு, அறிவுடைமை, குறள் எண் நானூற்றி இருபத்தி ஒன்று. அறிவற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். அறிவு ஒரு மிகச்சிறந்த கருவி. கருவிகளெல்லாம் அரிய பெரிய சிறந்த கருவி. அது வந்து உங்களை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கும். எதிரிகள் வந்து தாக்க வந்தாலும் தாக்க வர முடியாத ஒரு கோட்டை சுவர் போன்றது இந்த அறிவு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அறிவை வளர்த்துக்கணும். அதுதான் சிறப்பு. அதை விட்டுட்டு இந்த கத்தி, துப்பாக்கி அந்த மாதிரி ஆயுதங்கள் வந்து எடுக்கக்கூடாது. அறிவால் வந்து நீங்கள் வந்து எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐயன் வந்து அறிவுறுத்துகிறார். அப்போ இதோட ஆங்கில மொழிபெயர்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, wisdom is a weapon towards of destruction. It is an inner fort which enemies cannot destroy. புரியுதுங்களா? அப்போ அறிவு தான் வந்து ஒரு சிறந்த வெப்பன். பகுத்தறிவு அதை விட சிறந்த ஒரு ஆயுதம், கருவி. இது இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் சிறப்பாக ஒரு வாழ்க்கை வாழலாம். இந்த அருமையான குறள் சிந்தனையோடு இன்றைய பணியை சிறப்பாக துவங்குவோம். நன்றி, வணக்கம்.